கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஒன்றா சொல்லலாம், பொறாமை திருப்பி போடுமா மயிரா போயிடுவேன்லாம். பொறாமை திருப்பி போட்டால் ஒத்துப்பாங்களா என்ன? அது எப்படின்னா ஜீன்ஸ் பேண்ட்டு போட்டுன்னு டிஷர்ட் போட்டுன்னு போகிற வயசா இதுக்கு? கல்யாணம் ஆகி 2 குழந்தை வர பெத்துச்சு இல்லை. ஜீன்ஸ் பேண்ட்டு போட்டால் கூட போதும், அது மாதிரி ஹீல்ஸ் வர போட்டு நடக்குது பாரு, ஃபுல்லாக அடிச்சுன்னு போட்டுக்குது. ஒரு மேடு பள்ளம் இல்லாத ஒன்று என்ன பண்ணுது? பேர் மட்டும் ரப் அண்ட் டப்பு பேண்ட்டில். கேள்விப்பட்டது இல்லையா? ஐயா என்ன ரொம்ப மோசமானவன் போலுக்குது இல்லை. பின்னாடி அடிச்சு போனதுலேருந்து ரப் அண்ட் டப் வரைக்கும் போகிறான். பொறாமப்படுறவங்கள நம்ம எப்படி திருத்து? இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஏன் மயிரா போகிற வரைக்கும் பொறாமப்படு. என்ன ஆட்டினே போகுதுன்னா அப்போ தான் ஆட்டிக்கிறேன். அத்தை ஜீன்ஸ் பேண்ட்டு போட்ட உடனே ஃபஸ்ட்டு யாருக்கிட்ட தான் போய் காட்டினான்? அத்தைக்கிட்ட தான். பின்னாடி நிற்கிற நல்லா இருக்குது அத்தை. இல்லை புடவை கட்டினா முந்தான சிறு சொல்லுவோம். இந்த பெரியவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வாழ்ந்துருக்க மாட்டாங்க. அந்த காலத்து சினிமா ட்ராமா நாடகம்லாம் இருந்திருக்காது. வீட்டுக்காரனா சைக்கிள் வச்சுருந்துருப்பான். அவனும் முட்டி சேர்த்து போயிட்டு இருக்கும், மிதிக்க முடியாது. ஆமாம், இவனுக்கு வரதட்சணை பைக் வர கொடுத்துட்டு இருப்பாங்க. வந்தவொடனே அவள் ஏறி உட்காந்து போவாளா, இவளுக்கு வயிறு எரியும் பக்குன்னு. நமக்கு தான் கல்யாணம் ஆச்சு, சைக்கிளில் கூட போகிறது இல்லை. ஒரு அடக்கம் இருக்கணும்ப்பா. யார் பைக்கில் எப்படியா உட்காருவாங்க? ஒரே பக்கமாக உட்காரணும். ஏமா காலை தூக்கும்போது நீ ஏமா தூக்கும்போது அங்கே பார்த்த காலை தூக்குறாங்களப்பா, சுற்றி எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. எங்கள் ஊரில் ஒரு குழா இருக்கும் தெருமுக்கில். டேங்கில் எழுப்பிட்டு அந்த ரப்பர் டியூப் போட்டு கட்டி வச்சுட்டு இருக்கோம். எடுத்துகிட்டு திரும்ப அந்த ரப்பர் டியூப் போட்டு கட்டணும். டேப்லாம் இருக்காது. நீங்கள் வந்து நான் பிறந்த ஏரியா வச்சு இதெல்லாம் வச்சு கண்டுபிடிச்சிருவீங்க நீங்கள் தான். நான் நேராகவே கேட்டால் யாருன்னு சொல்லிட்டு போகிறேன், அது ரெண்டாவது விஷயம். அந்த காலத்தில் சட்டை மட்டுமே போடுவாங்க பார்த்துக்கிட்டீங்களா? மேலே ஒரு துப்டா போட்டால் என்னான்னு ஆளுங்க. ஏன்னா இவளுங்க என்ன பண்ணவே இல்லை, ஜாக்கெட்டே போடாமல் சுற்றி இருந்தாளுங்க. இவங்களுக்கு சட்டை போடுறது வந்து ஒரே வயிற்றுரிசல், வகுத்தரிசல், வகுத்தரிசல். அதனால் என்ன சொல்லுவாளுங்கன்னா, சட்டை போட்டுன்னு போது எல்லா பசங்களும் எங்கே பார்ப்பானுங்கன்னுவாங்க.
இப்போ அண்மையில் லெகின்ஸு ஸ்கின் கலரில் போடக்கூடாதாம்மா, அதுதான் ஆண்களை வந்து தூண்டுதான். சிங்கப்பூரில் டவுசர் தான் போட்டு போகிறாங்க, ஒரு தூண்டுலாம் இல்லை, நல்லா தான் போயின்னுக்கிறாங்க. பொறாமைப்படுறவங்களை எப்படி திருத்துன்னா, பொறாமைப்படுறவங்களை பார்த்து நம்ம பெருமை பண்ணணும். அவங்க பொறாமை பண்ணணும், நம்ம பெருமை பண்ணணும். பொறாமைப்படுறதுக்கு 4 பேர் இருக்கணும், இல்லைன்னா அவன் நம்ம நிலமை. எனக்கு அம்மாண்டு ரெண்டு எதுனா துக்கமாக என்னை தேடுவேன் நான். அப்படியோ எல்லாமே நன்றி ஐயா, வணக்கம் ஐயா, நல்லா இருக்குதுங்க ஐயா, சிறப்பாக இருக்குதுனாக்கா ஒரு மாதிரி இருக்கும். போர் அடிச்சிச்சு பச்சு பச்சு எப்படியா பிள்ளை ஏன்டா பேசுகிறேன் நான் சொன்ன கொஞ்சம் வந்துங்க, இல்லை தூங்கினே இருப்போம் நம்ம. இல்லை பொறாமை பார்த்து நம்ம பெருமை பண்ணணும். பொறாமை போகிறதுக்கு ஒரு 4 பேர் வச்சுக்கணும். நீங்கள் வைத்தியசலான டீம் 4 பேர் வச்சுன்னா எப்படி இருக்கலாம் நீங்கள்? அவங்க பொறாமைப்படுறதுக்காகவே நீங்கள் என்ன பண்ண, இன்னும் கொஞ்சம் பொறாமப்படு, இன்னும் பொறாமைப்படுறது விட்டாங்களே, பைக்கை மாற்றணும் பொழுது, புரியுதா? பொறாமப்பட்டா என்ன பண்ணணும்ப்பா இன்னும் கொஞ்சம். இப்போ அவங்க தான் நம்மளை வாழ வைக்கவே செய்கிறாங்க. அவங்களே டிஸ்டர்ப் பண்ணி திட்டிட்டோம்னா நம்ம நிலைமை என்ன? யாருமே நம்ம போகிற ரோட்டில் நம்மளை யாருமே கண்டுக்கல, போர் அடிக்காதே. எப்போனா யாருன்னா பார்த்து நீங்கள் சிவயோகி தானே என்ன ஒரே தெம்பாயிடாப்பா, யாருக்கோ ஒருத்தருக்கு தெரியுதுடா, இல்லை 4000 வீடியோ பேசி என்ன பிரயோஜனம் இல்லை. நம்ம பண்ண லைனில் நின்றுங்கிறோம், யாருமே கண்டு யாருன்னா பார்ப்பாங்களா நம்மளன்னு பார்த்துட்டு நான் பார்க்க மாட்டேன். ஆக்சுவலாக அந்த மாதிரி ஆள் இல்லை சொல்கிறேன். அது மாதிரி ஏக்கம் ஒன்று இருக்கும். பொறாமை போடுறவங்க என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் தாக்குவாங்க, அந்த கண்ணு அடி வச்சுன்னு அடி பார்ப்பாங்க. இல்லாத வாழ் வந்துச்சே, தொப்புளுக்கு மேலே ஈரம் வந்துச்சு நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஐயோ டிசைன் டிசைனாகிறாங்க ஆளுங்க. நீங்கள் ஒரே கிராமத்தில் ஒரு 50 வருஷம் வாழ்ந்தீங்கன்னா பொறாம சுற்றி இருப்பாங்க. உங்களை பார்த்து யாருமே பொறாம பண்ணலாம், நீங்கள் வளரவே இல்லை, பாவம் வேஸ்ட் ஆகிறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் வாழவே இல்லைன்னு அர்த்தம். உங்களை பார்த்து யாருமே பொறாம பண்ணலன்னா என்ன அர்த்தம்? ஒரு கிராமத்துலேயே வாழ்ந்தீங்கன்னா உங்களை பார்த்து பொறாம பண்ணலன்னா என்ன அர்த்தம்? நீங்கள் வாழவே இல்லை. அவங்கள மாற்றிட்டு என்ன ஆக போகிறீங்க? அப்போ நீங்கள் சோம்பேறியாகவே இருக்கலாம்னு நினைக்கிறீங்க. முன்னேறணும்னா என்ன பண்ணணும்? பொண்ணே பொண்ணே அம்மாவை பார்த்து என்ன பண்ணா பொறாம பண்ணணும். அந்த மாதிரி இப்போ அம்மா எப்படி இருக்குண்ணா, என்னம்மா வயசாகுது, இன்னும் கூட நீ இந்த மாதிரி பேண்ட்டும் மாடர்னும் போடாது, உனக்கு இல்லை நான் ரெடி பண்ண முடியும். கேட்கணும். துணி என்ன எடுத்து சொருவிக்கும் பின்னாடி, நீ கஞ்சி குடி மாட்டேன், சோறு தூண மாட்டேன், கவுந்து வச்சு பார்த்துன்னு இப்போ ஏன் பிரச்சனை இது சொல்லணுமா இல்லையா? ஆனால் ஆம்பளைங்களை நிறைய பொறாமப்பட மாட்டாங்க நான் நம்புறேன்பா. ஆனாலும் வழுக்கு மண்டை வந்துட்டா பிரச்சனை தான். உனக்கு இவ்வளோ போய் கொண்ட வர வச்சுன்னுக்கிறேன், எனக்கு வழுக்கு மண்டை வந்துச்சுன்னு பொறாமப்பட்டாலும் படலாம். ஆனால் ஆண்கள் அவ்வளோ பொறாமப்பட்ட மாதிரி தெரில விடுவாங்க. ஐயோ பொம்பளைங்க ஒரு பொட்டு வச்சுனா கூட அந்த மூஞ்சிக்கு எடுப்பாக்குதா, அது பார் பொட்டு எப்படி வச்சுன்னா ஆட்டுனுக்குது.
பொட்டில் ஆரம்பித்து செருப்பில் வந்து நிற்கும். நடக்க தெரிந்தா இதுக்கு ஒரு கேடு ஹீல்ஸ் வரும். இவன் ஒரு ஹீல்ஸ் போட்டு நின்றுப்பா. பார்த்துக்கிறீங்களா? ஐயோ கொஞ்சம் பாருங்க ரெண்டு பேரும் நம்ம அவ்வளோ ஒட்டியமே ஆயிட்டாருங்கன்னு நினச்சி நிற்போம். அப்படி போன உடனே சொல்லுவாங்க, சும்மாதாங்க. இதெல்லாம் அழகா இல்லையா? இப்போ இப்படியெல்லாம் போய் பேசிக்கிறாளுங்களே, என்ன பண்ணலாம்? இங்கே கூட நம்ம யாருன்னா பாராட்டுங்கிறான்னு வச்சுக்கோங்க, உள்ளுக்குள்ள வயிறு எரியும், வெளியே சிரிச்சுனே இருப்பாங்க. நல்லா சிரிக்கிற மாதிரி தெரியும், நமக்கு தெரியும் உள்ள அழுகிறேன் வெளியே சிரிக்கிறேன். இந்த வேஷம் போடுறவங்கெல்லாம் யார் தான்? இல்லை இருந்தாலும் எல்லாரையும் பார்த்து பார்த்து பேசினேன், என்னை பார்த்து பேசினேன் என்ன பற்றியா? ஒன்று அவங்கள பார்த்து புறம் போடுவாங்க. இந்த பொம்பளை ரொம்ப சிரிச்சுனே இருக்கிறான் அந்த சத்சங்கத்தில், அதனால எல்லாம் ஐயா அந்த பொம்பளையே பார்த்துங்கிறா. அவங்களும் சிரிக்கிற மாதிரி காட்டுவாங்க. ஆல்ரெடி பல்லு வெளியே தான் இருக்கும், அது கூட கொஞ்சம் அதிகமாக கேட்டது. இல்லைன்னா பல்லு மூடிக்கிட்டு சேரும் ஒரு சேரும். புறாம் பள்ளமா வேணாவா? ஏன் அவங்கள மாத்துறீங்க? நான் தான் இப்போ தான் சொன்னேன், யாரும் என்ன பண்ணாதீங்க. புறம் படுறவங்க, வெறுப்படிக்கிறவங்க, கோபமாகறவங்க, சிரிக்கிறவங்கெல்லாம் அப்படி அப்படியே இருக்கட்டும்ன்றேன் நான். என்ன சொல்கிறது? நீங்கள் ரசித்து பாருங்களேன், நல்லா சிரிக்கிறவங்களா இருப்பாங்க பார்க்குறவங்களுக்கெல்லாம். ஆனால் மறைமுகமாக அவங்களுக்கு ஒரு வெறுப்பான உணர்ச்சி இருந்துன்னே இருக்கும். சும்மாலாம் சிரிப்பாங்க. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க வேலை முக்கியம்னு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கேன், இந்த புறாம்படுறதுக்கு நேரமே இல்லை. நிறைய சனிங்களுக்கு தெரியுதே இல்லை. இந்த வீடியோ ஒன்றா போட்டு காட்டுங்க புறப்படுறவங்களுக்கு. புறப்படுறவங்களுக்கு என்ன பண்ண தெரியல, அவங்கள கவனிக்கிறதுக்கு நேரத்தை ஒதுக்கிறதுக்கு தெரில. என்னை கவனிக்கிறதுக்கு நேரம் ஆயிடுச்சு, நான் புறாம்படுறதுக்கு நேரம் இருக்கேன்? நேரமே இருக்குது. ஐயோ காலைல எழுந்துக்கணும், என்ன சாப்பிட்ணும், வேலைக்கு போகணும், ஆஃபீஸுக்கு போகணும், வரணுன்ட்டு. இந்த வேலை வெட்டி இல்லாமல் வீட்டில் உட்காந்துக்கிற பொம்பளைக்கு என்ன இருக்குது? ஏன் ஆம்பளை பண்ணுறது இல்லைன்னா அவன் மண்டை ஃபுல்லாக சம்பாதிக்கணும், இல்லைனாக்கா அவன் வாழ்க்க முடியாது. இந்த மாதம் இஎம்ஐ கட்டணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், இன்னொன்று லோன் வாங்கி வச்சுட்டு இருப்பான், பைக்குக்கு ஒரு லோன், ஃபோனுக்கெல்லாம் கூட லோன் கொடுக்க ஆரம்பிச்சுட்டுக்கிறானுங்க இப்போ. அவனுக்கு மண்டை ஃபுல்லாக என்ன இருக்குது? அதனால் பொறாம நேரம் இல்லை. இவங்களுக்கு லிப்டிக்கில் ஆரம்பித்து பொட்டில் ஆரம்பித்து எல்லாத்துலேயும் பொறாமப்பட்டு நிற்பாளுங்க. அதுவா சிங்கார் அங்கேருந்து கும் கும்னுவாங்க. எவ என்ன போட்டுனுக்கிறா அப்படின்னு பார்க்கறதே. ஒரு எல்வி பேக்கு 3 லட்சம் 2 லட்சம் விற்கிதுன்னா என்ன காரணம் நினச்சிக்கிறீங்க? ஆம்பளைக்கு அவ்வளோ காஸ்ட்லியான பொருள் எதனா இருக்குதான்னு சொல்லலாம். ஏன் அவன் யோசிக்கவே மாட்டான். ஒரு ஒரு டப்பா வாங்கிட்டு கயிறு ஒன்று கட்டுன்னு கூட போயினே இருப்பான்.
மேட்ரே இல்லை, அன்னக்கயிறு இல்லை, பெல்ட் இல்லை, அதை பற்றி என்னவே இல்லை, ஆக்கிரியே இல்லை. ஐயோ, ஜெட்டிலேருந்து எல்லாமே பிராண்டட். அதில் வர அர்த்தம் எதனா வேணும்னு நிறைய வீட்டுங்களில் பிராண்டெலாம் காயம். என்ன அர்த்தம் நினச்சிங்க? ஆமாம், வெளியே காஞ்சா நீ தெரிஞ்சுக்க இந்த பிராண்டடுன்ட்டு. சராசரி பொம்பளைங்களாம் அது மாதிரி வெளியெல்லாம் காட்டக்கூட மாட்டாங்க. இன்னொரு பக்கம் இருக்குது, பொம்பளைங்க அந்த துணியெல்லாம் போடக்கூடாது, காட்டக்கூடாதுன்னு ஒரு பக்கம் கலாச்சார ரீதியாக அப்படியே பாதுகாப்பாக வளர்த்துக்கிறேன். அதை நான் சொல்ல, இந்த பக்கம் சொல்கிறேன். பொறாமைப்படுறவங்க இருக்கணும். நான் பொறாமைப்படுறவங்களுக்கு புத்தி சொல்கிறதுன்னா, அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படுற நேரம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்கள் வளர்ச்சிக்கான விஷயத்த பாருங்கள். நான் எந்த மாதிரி பொட்டு வச்சுக்கலாம், நான் எந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கலாம், நான் என்னை எப்படி அழகாக வச்சுக்கலாம் நினச்சிட்டேன்னா எனக்கு என்ன இல்லை, நேரமே இல்லை. பொட்டு புட்டு எப்போ பார்த்தாலும் அந்த பொம்பளையை பார்த்துக்கின்னு டை ஆச்சுன்னு வந்துடுது, இது என்ன இப்படி பண்ணுவது, அப்பப்போ ஒரு ஒரு நகை போட்டுன்னு வருது, எல்லாம் உண்மையாக தான் இருக்குமா இருக்காதா? ஆமாம், சொன்னால் சிக்கி முக்கில் எதுவும் தேய்ச்சி கூட பார்த்தாலும் பார்த்துருவானுங்க. வைத்தியத்தில் சில பேர் செத்தாலும் செத்துருக்கலாம், யாருக்கு தெரியும் இல்லை. என்னை பார்த்து நிறைய பேர் போகிறாங்க, பொம்பளைங்கெல்லாம் அங்கே சிரிக்க விட்டுக்கிறான், 4 பொம்பளை மட்டும் கெச்சா போதும் நானும் சாமியார் ஆகிடுவேன்றான். 4 பொம்பளை கெச்சா சாமியார் ஆகிட முடியுமா? என்னடா பைத்தியம் மாதிரி பேசிக்கிறீங்க, ஒன்றும் செய்ய முடியாது, லூசுங்க. ஒன்று என்ன செய்ய முடியும்? ஒரு 4 பொம்பளை வச்சிருந்தா சாமியார் ஆகிட முடியுமா? கமரில் ஏறிக்கிறாயா? நான் நினச்சேன் இந்த மாதிரி லூசுங்கெல்லாம் கூட இருக்கிறானுங்களேன்ட்டு. நான் திருத்தத்தில் எடுத்துடுத்து. உங்களை பார்த்து யாருன்னா பொறாம பார்த்தா அவங்கள கண்டுக்காதீங்க. நீங்களே யாருன்னா பார்த்து பொறாம பண்ணீங்கன்னா நீங்கள் அவங்களையும் கண்டுக்காதீங்க, பொறாம படுறவங்களையும் கண்டுக்காதீங்க, பொறாமப்படுற மாதிரி இருக்கணும் பார்த்து என்ன பண்ணாதீங்க. இவங்களுக்கு என்ன செஞ்சு வச்சுக்கிறானுங்கன்னாக்கா அவங்களாம் பெரிய ஆள், அவங்கள பாரு பாருன்னு சொல்லி சொல்லி என்ன பண்ணிட்டீங்க நீங்கள்? என்ன இந்த ஸ்கூலில் அந்த டாப் 10 அவன் பாரு நல்லா படிக்கிறான், போன உடனே உங்களுக்கு பொறாம ஆயிடுச்சு. அந்த பையன் நல்லா படிக்கிறானே, அந்த பொண்ணு நல்லா படிக்கிறாளே, நாமளும் என்ன பண்ணோம்? உங்கள் அப்பா அம்மாவும் என்ன சொல்லிட்டாங்க, அவளை பாரு எப்படி படிக்கிறா, இவ பாரு எப்படி படிக்கிறான், யாருன்னா எப்படின்னா படிக்கிறாங்க, நான் எப்படி படிக்கிறேன், சரியாக படிச்சாங்க. ஒரு ராமாயணத்தை எப்படி படிச்சுக்கிறான்? ஒன்றும் கூட திருக்குறளை ஒழுங்காக படிக்கிறானா எவன் படிச்சுக்கிறான், என்னென்னவோ படிச்சுக்கிறான். மனசுன்றான், ஆன்மான்றான், உடம்புன்றான், அவன் வந்து ஞானின்றான், அவன் வந்து அவனை தப்புன்னு சொல்கிறான், அவனை பார்த்து நான் பொறாமப்படுறான்றான். அவன் அறியாமல் பேசிக்கிறானேன்னு சொன்னாக்கா அவனை பார்த்து பொறாம சொன்னால் நான் சப்போர்ட்டு அவன் அவன் பேரை வர பொண்ணு, நீ சப்போர்ட்னா பண்ணு, எதனா பண்ணு, சப்போர்ட்டாக வேணா பண்ணு. அதனால் பொறாமப்படுறவங்களை பார்த்து என்ன பண்ணாதீங்க. எனக்கு கூட ஒரே பொறாமை ராகவனை பார்த்தா அவ்வளோ அழகாக பொட்டு வச்சு அவ்வளோ ஸ்டைலாக வருவான். என்னால் அப்படி ஆகவே முடியாது. அதுக்கு நான் வெளியே சொல்கிறேன், எனக்கு பொறாம அதை கூட யாரும் பேசி என்ன பண்ணுறது இல்லை, சொல்கிறதே கிடையாது. நீ நல்லா இருக்கிறேன்னு நான் சொல்லுவேன், சிரித்தான்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.